Hi friends, இப்போ வந்து நான் அம்மா வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம்.
Hi friends,
எதுக்காகனா அம்மா ஊரில் வந்து பொன்னியம்மனுக்கு திருவிழா நடக்குது. கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கிளம்பிட்டோம்.
பொன்னியம்மனுக்கு தான் திருவிழா நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து திருவிழா நடக்கும்.
திருவிழா நடக்கும். ஆமாம்,
ஸோ அதுக்காக தான் வந்து நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நாள் ஆச்சு போயிட்டு. அதனால்
அதுவும் இல்லாமல் வந்து 9 நாள் திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். அதனால சரி நாளைக்கு வந்து பகல் தேருன்றதுனால நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
திருவிழா வந்து சிறப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருக்கும் திருவிழா வந்து. ஸோ உங்களுக்கும் காட்ட போகிறோம். இப்போ எங்கே நாங்கள் போக போகிறோன்னா, அதை ஒர்த்தி பக்கத்தில் 96 கீழ் அத்திவாக்கம் அந்த ஊரில் தான் இப்போ வந்து திருவிழா நடக்க போகுது.
உங்களுக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழ அத்திவாக்கம். ஆமாம்,
அதுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து பிரகஸ்ரீ, மித்ரன், நான் எல்லாம் 3 பேருமே ஷூ போட்டுன்னு போவோம். விமலா வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா நீங்கள் மட்டும் ஷூ போடுறீங்க, விவசாய வேலை செஞ்சால் நான் ஷூ போடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம், உன்னோட சந்தோஷம் தான் எங்கள் சந்தோஷம்னு சொல்லிட்டு விமலாவுக்காக ஒரு ஷூ ஒன்று வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்றைக்கி தான் வந்து போட போகிறாரு. எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது எப்படி போடணும்?
இது அண்ணாண்ட எடுத்து வை.
இந்த பக்கமா?
போடு.
இந்த பக்கம் அந்த பக்கமே தெரியல. நான் வேற ஷூ போட்டுக்கிட்டு எப்படி போறேன்னு எனக்கே தெரியலையே.
அதெல்லாம் போடலாம் போடலாம் போடு.
ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால ஒரு மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடு. உனக்கு எதெல்லாம் தேவையோ சந்தோஷமாக அதுதான் நான் வாங்கி தர போகிறேன். போடு,
வாங்கி தருவியா?
வாங்கி தருவேன். பட்ஜெட்டுக்குள்ளே இருந்தால் வாங்கி தருவேன். எனக்கும் எல்லாம் ஆசை தான், வாங்கி தரேன் நான். என்ன பண்ணுறது?
காத்தே வரல.
போட்டியா?
போட்டேன், ஒரு மாதிரி இருக்குது, புழுங்குது வேற. எவ்வளவு நேரம் அதே மாதிரியே போறது.
நல்லா இருக்கும். சரி போலாம்.
போலாமா?
ம்,
போலாமா?
பார்க்கறதுக்கு நல்லா டீச்சர் மாதிரி இருக்க விமலா. ஆனால் என்ன பண்ணுறது, களைப்பறிக்க தான் போக போகிற, கழனி வேலைக்கு தான் போக போகிற. சரி போ
இன்னைக்குதான் ரெஸ்டே கிடைச்சிக்குது. 2 நாள் ரெஸ்ட்.
போ போ.
ஒரு மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போ. நல்லா சீனாக தாங்கிற, போ போ,
ஏ எங்க வீட்டுல போனா கூட கிண்டல் பண்ணுவாங்க போல.
பரவாயில்ல.
சீக்கிரம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்பலாம். வெயில்ல உச்சி வெயில்.
அப்புறம் நான் நின்று பார்த்துங்க. இப்போ கேட்டை யார் தருவா? போ
எங்க அப்பா வருவாரு. இரு.
போ, போய் கேட்டு. கீப் it up, இப்படி தான் இருக்கணும் சரியா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அத்திவாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. இப்போ தான் வந்து ஒரு கூலிங்கான கிளைமேட்டே வந்து நிலவுது. ரொம்ப பார்த்தீங்கன்னா புழுக்கமாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. என்ன மாமியாரா நன்னிங்கரா? ம்.
நம்ம வந்தாவே அந்த இடம் வந்து ஜில்லுன்னு ஆயிடணும். அப்படியே நம்ம வந்தாவே ஜில்லுன்னு இருக்கணும். எந்த இடமா இருந்தாலும் சூடாவே இருக்கக்கூடாது. இருந்தா நம்மளுக்கு தாங்காது.
இங்க வந்தாலே டென்ஷன் ஆயிடுவாரு.
அதான்
இந்த மாதிரி குருவனுக்கு வந்த பாரு, வந்தாரு பாரு, சரியான வேக்காடு.
என்னால நான் வந்து எவ்வளவு வெயில்ல ஒன்னாலும் நிற்பேன், புழுக்கத்துல ஒரு நிமிஷம் கூட என்னால் நிக்க முடியாது.
அதனாலதான் அவர் இன்னைக்கு கூட வரல. அதே மாதிரிதான் தூக்கு மேல ஒரு நைட்
எப்ப போட்டது
ஐயோ மாடு போல குளிருது பாரு, இருக்கவே முடியல.
அது?
இது இதுவா?
இது கிரு மாடு, இது கிரு மாடு அப்படிதான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு தான் கிளம்ப போகிறோம். என்னன்னா நாங்கள் ஃபேமிலியோட போக போகிறோம். ஏன்னா விமலாவுடைய ஊரில் இன்னைக்கு வந்து 8வது நாள் திருவிழா. 8வது நாள் திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகல் புறா தேருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து போக போகிறோம். இன்னைக்கு நீங்கள் வந்து திருக்கல்யாணத்தும் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, விமலாவுடைய வீடு, ஊர், அவங்களுடைய சொந்தக்காரங்க, அது மட்டும் அவங்க தங்கச்சி, எல்லாரும் பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறீங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்க.
இப்போ அப்படியே நம்ம ஊர்ல தெரு வழியாக தான் நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
பாப்பா நான் போட்டுக்கணும் வா.
யாரு கிளம்புனாலும் எங்கள் மாமியாரை கிளம்ப முடியாது போகுது சீக்கிரம்.
நான் இப்போதான் வந்து கிளம்புனா. நான்
ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிரீன் கலர் வீடு இருக்குல்ல, அதுதான் வந்து விமலாவுடைய வீடு.
ஏய்
அது பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பா வீடு. அதுதான் எங்கள் மச்சான் வீடு. இது இந்த தெருவுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு தெரு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில்கள் நகரம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து கீழாத்தி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் இருக்கும். அந்த பக்கம் முருகர் கோயில், அந்த பக்கம் விநாயகர் கோயில், இந்த பக்கம் மாரியம்மன் கோயில், அந்த பக்கம் பொன்னியம்மன் கோயில்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சரியான மழை வந்து பெஞ்சுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஒரு தெரு, இந்த பக்கம் ஒரு தெருவு, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு தெருவு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் ஒரு ஜங்ஷன்.
இங்க இருந்து நீ ஒரே ஒரு கிலோ கிரி உனக்கு இங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவில். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய்கறி தான் ஃபேமஸ்ஸு. பாருங்க, கத்திரி செடி இது.
சர்வதேவானாம் தீபோயம் பிரகிருதா யா தேவி சர்வபூதேஷு தீபரூ பார்த்து அங்கிருந்து கையெடுத்து நமஸ்காரம் பண்ணீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இன்றைக்கி அன்னதானம் வந்து ஃபுல்லாகவே ஈவினிங் ஃபுல்லாகவே வந்து அன்னதானம்.
நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபுல்லாகவே வந்து ஒயிட் ரைஸ் வந்து அன்னதானமாக போட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சாமிக்கு வந்து திருக்கல்யாணம் அது வந்து நடக்கும். இந்த திருக்கல்யாணத்தை வந்து எல்லாரும் பார்க்கணும். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு கல்யாணம் எப்படி நடந்தால் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஸ்டேஜ் அடித்து எல்லாமே முறையாக பண்ணியிருந்தாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா கூட்டமும் நிறைய இருந்தது. சீர்வரிசை எல்லாமே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதை எப்படி நம்ம வந்து சீர்வரிசை வச்சு ஒரு கல்யாணம் எப்படி பண்ணுறோமோ மாலை மாற்றி, அதாவது இது ஐயர் வந்து சொன்னார், கன்னிகாதானம்னு சொன்னார். இருக்கிறதுலே பெரிய தானம் கன்னிகாதானம் தான் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஒரு குடும்பத்தை அடுத்த ஒரு வளர்ச்சி அடையிறதுக்கு ஒரு பெண்ணை கொடுத்து அது மூலியமாக ஒரு இனப்பெருக்கத்தை ஏற்படுத்தி ஒரு குடும்பத்தை வளர்ச்சி அடையிறதுக்காக தானம் தான் கன்னிகாதானம். அதுதான் இருக்கிறதுலே பெரிய தானம்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து எல்லாமே இது பண்ணி திருக்கல்யாணம் நடக்கிறதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த திருக்கல்யாணத்தை வந்து யாரெல்லாம் கல்யாணம் ஆகாதவங்களோ அவங்களாம் வந்து பார்த்தா கூட நின்னா வந்து உடனே கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, அதாவது சாமி வந்து சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம வேண்டினது எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் அது வந்து மன இறங்கி எல்லாருக்குமே நல்லது செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த திருக்கல்யாணம் நடக்கும்போது நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்னு சொன்னாங்க. நானுமே வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலே பெரிய அளவில் ரீச் ஆகணும் அப்படின்றது தான் வேண்டினேன். வேறு எதுவும் பெருசாலாம் நம்மளுக்கு எதுவும் ஆசை இல்லை. நம்ம யூடியூப் சேனலு நல்ல ஒரு லெவலுக்கு ரீச் ஆகி எல்லாமே வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இந்த கல்யாணத்தை நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். அது இல்லாமல் இதை யாரெல்லாம் பார்க்க முடியாமல் போச்சோ நீங்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அத்திவாக்கம் மாவட்டம் இல்லை நம்ம உலகம் ஃபுல்லாக யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
தரிசனம் செய்து கொண்டு அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கோரப்படுகிறார்கள். மகா தேவாச்சாரிய நமோ நமः. ஓம் ஸ்ரீமா தண்ணி ஊத்த போயிட்டே இருங்க, தண்ணி ஊத்துங்க. தேவாச்சாரிய நமோ நமः. தேவாச்சாரிய நமோ நமः. மகாதேவாச்சாரிய சகலவாத்தியம் முகூர்த்த வாத்தியம்.
ஒரு பாப்பாவை மஞ்சள் வச்சு ஹரித்ராச்சூர்ணம் சமர்ப்பயாமி. ஒரு பாப்பா குங்குமம் வைக்க சொல்லுங்க. குங்குமாச்சூர்ணம் சமர்ப்பயாமி. மகாதேவ சமர்ப்பயாமி. சகலவாத்தியம், சகலவாத்தியம்.
சார்பாக
கண்ணா, அப்புறம் மடி கட்டிங்க, சௌரியமா இது பண்ணீங்களா?
மாமா.
பொறுமையா.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கல்ல, இதுதான் வந்து கோயிலில் வந்து திருக்கல்யாணம். அதை வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் வந்து, ஆமாம், அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து வரும்.
சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம். இப்போ வந்து நைட்டுக்கு வந்து தேர் வரும். ஆமா, இப்போ கல்யாணம் முடிஞ்சிட்டு சாமி ஊர்கோலம் வரும்.
ஓகேவா? சாமி வந்து ஊர்வலமாக தேரில் வரும்.
அப்போ காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செமையா இருக்கும். அப்போ சாமி பயங்கரமா ஆடிக்கின்னு வரும்.
ஆமாம், அது செம்ம என்ஜாயாக இருக்கும்.
ஆமா, இன்னும் பகல்ல நாளைக்கு பார்த்தோன்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 1 ஆகும்போது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு தெருக்கு வந்து சாமி வந்திருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சரியான தூக்கத்துலேருந்து இப்போ தான் எந்திரிச்சே வந்திருக்கோம். மித்திரன் வேற நல்ல தூக்கத்தில் இருக்கான். இந்த பாருங்க, பிரகஸ்ரீயே பாதி ஃபுல் தூக்கத்தில் இருக்குது. என்ன என்ன ரீதி தூக்கம் போதுமா? தெளிஞ்சிட்டே இல்லையா? ஆ, வரேன் வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் தேர் வந்து போயிடுச்சு. காலையில் தான் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பகல்புறா தேருன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நைட்டு வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சிச்சு. எல்லாமே முடிச்சு போயிட்டாங்க. இது வந்து பார்ட் 1 இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்ட் 2 உங்களுக்கு வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும். விமலா வந்து பார்க்குது, இப்போ இன்னும் 2-3 தெரு சுற்றிட்டு வரணுமா, அதனால் இப்போது தூக்கம் வேற தாண்டவம் ஆடுது.
ரித்தி, உனக்கு தூக்கம் வரல?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வண்டியிலே போனா காத்து வருதாம்மா?
Okay, bye.
Good night.
Good night.